திருச்சிற்றம்பலம்.
நான் முகன் முதலா வானவர் தொழுதெழ ஈரடியாலே மூவுலகளந்து நால் திசை முனிவரும் ஐம்புலன் மலர போற்றி செய்கதிர் முடி திரு நெடுமாலன்று அடிமுடி அறியும் ஆதரவதனில் கடுமுரண் ஏனம் ஆகி முன் கலந்து ஏழ்தலம் உருவ இடந்து பின் எய்து ஊழி முதல்வ சய சய என்று வழுத்தியும் காணா மலரடியினைகள் வழுத்துதற்கெளிதாய் வார்கடல் உலகின் யானை முதலாய் எறும்பீராய ஊனமில் யோனியின் உள்வினை பிழைத்தும் மானுட பிறப்பினில் மாதா உதரத்து ஈனமில் கிருமி செருவினில் பிழைத்தும் ஒருமதி தான்றியின் இருமையில் பிழைத்தும் இருமதி விளைவின் ஒருமையில் பிழைத்தும் மும்மதி தன்னுள் அம்மதம் பிழைத்தும் ஈரிரு திங்களில் பேருருள் பிழைத்தும் அஞ்சு திங்களில் முஞ்சுதல் பிழைத்தும் ஆறு திங்களில் ஊரல பிழைத்தும் ஏழு திங்களில் தாழ்புவி பிழைத்தும் எட்டு திங்களில் கட்டமும் பிழைத்தும் ஒன்பதில் வருதரு துன்பமும் பிழைத்தும் தக்க தசமதி தாயோடு தான் படும் துக்க சாகர துயரிடை பிழைத்தும் ஆண்டுகள் தோறும் அடைந்த காலை ஈண்டியும் இருத்தியும் எனை பல பிழைத்தும் காலை மலமொடு கடும் பகல் பசி நசி வேலை நித்திரை யாத்திரை பிழைத்தும் கருங்குழல் செவ்வாய் வெண்ணகை கார்மயில்
உருகிய சாயல்
நெருங்கி உள் மதத்து கச்சர நிமிர்ந்து கதித்து முன் பனைத்து எய்த்திடை வருந்த எழுந்த குடை பறந்து ஈர்த்திடை போகா இளமுலை மாதத்தம் கூர்த்த நயன கொள்கையில் பிழைத்தும் பித்த உலக பெருந்துறை பரப்பினும் மத்த களிரெனும் அவாவிடை பிழைத்தும் கல்வி என்னும் பல்கடல் பிழைத்தும் செல்வம் என்னும் அல்லலில் பிழைத்தும் நல்குரவென்னும் தொல்விடம் பிழைத்தும் புல்வரம்பாய பல துறை பிழைத்தும் தெய்வம் என்பது சித்தமுண்டாகி முனிவிலாதோர் பொருளது கருதல் 6 கோடி மாயா சக்திகள் வேறு வேறு தம் மாயைகள் தொடங்கின ஆத்தம் ஆனார் கூடி நாத்திகம் பேசி நாத்தழும் பேரினர் சுற்றம் என்னும் தொல்பசு குழாங்கள் பற்றி அழைத்து பதறின பெருகவும் விரதமே பரமாக வேதியரும் சரதம் ஆகவே சாத்திரம் காட்டின சமயவாதிகள் தம் தம் மதங்கள் அமைவது ஆக அரற்றி மலைந்தனர் மிண்டிய மாயாவாதம் என்னும் சண்ட மாருதம் சுழித்தடித்தார்த்து உலகாயதன் எனும் உள்திரள் பாம்பின் கலபேதத்த கடுவிடமெய்தி அதில் பெருமாயை எனை பல சூழவும் தப்பாமே தாம் பிடித்தது சலியா தழலது கண்ட மெழுகது போல தொழுதுளம் உருகி அழுதுடல் கம்பித்து ஆடியும் அலறியும் பாடியும் பரவி கொடிரும் பேதையும் கொண்டது விடாதெனும் படியே ஆகி நல்லிடையர் அன்பின் பசுமரத்தானி அரைந்தால் போல கசிவது பெருகி கடலென மருகி அகம் குழைந்தனுகுலமாய் மெய் விதித்து சகம்பே என்று தம்மை சிரிப்ப நானது ஒழிந்து நாடவர் பழித்துரை பூனதுவாக கோணுதலின்றி சதுரிழந்தறிமால் கொண்டு சாரும் கதியது பரமா அதிசயமாக கற்றா மனமென கதறியும் பதறியும் மற்றோ தெய்வம் கனவிலும் நினையாது அருபரத்தொருவன் அவனியில் வந்து குருபரனாகி அருளிய பெருமை சிறுமையென்றிகழாதே திருவடியினையே பிரிவினை அறியா நிழலது போல முன்பின்னாகி முனியாது அத்திசை என்பு நெருகி நெக்கு நெக்கேங்கி அன்பெனுமாறு கரையது புரள நன்புலன் ஒன்றி நாத என்றரற்றி உரை தடுமாறி ரோமம் சிலிப்ப கரமலர் மொட்டித்து இருதயம் மலர கண்களி கூற நுண்துளி அரும்ப சாயா அன்பினை நாள்தோறும் தழைப்பவர் தாயே ஆகி வளர்த்தனை போற்றி மெய்தரு வேதியனாகி வினை கெட கைதர வல்ல கடவுள் போற்றி ஆடக மதுரை அரசே போற்றி கூடல் இலங்கு குருமணி போற்றி தென்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி இன்றென காரமுதானாய் போற்றி மூவா நான் மறை முதல்வா போற்றி சேவார் வெல்கொடி சிவனே போற்றி மின்னார் உருவ விகிதா போற்றி கள்நார் உரித்த கனியே போற்றி காவாய் கனக குன்றே போற்றி ஆவாய் எந்தன கருளாய் போற்றி படைப்பாய் காப்பாய் துடைப்பாய் போற்றி இடரை கலையும் எந்தாய் போற்றி ஈச போற்றி இறைவா போற்றி தேச பளிங்கின் திரளே போற்றி அரைசே போற்றி அமுதே போற்றி விரைசே சரண விகிதா போற்றி வேதி போற்றி விமலா போற்றி ஆதி போற்றி அறவே போற்றி கதியே போற்றி கனியே போற்றி நதிசே செஞ்சடை நம்பா போற்றி உடையாய் போற்றி உணர்வே போற்றி கடையே நடிமை கண்டாய் போற்றி ஐயா போற்றி அணுவே போற்றி சைவா போற்றி தலைவா போற்றி குறியே போற்றி குணமே போற்றி நெறியே போற்றி நினைவே போற்றி வானோர் கரிய மருந்தே போற்றி ஏனோர் கெளிய இறைவா போற்றி மூவேல் சுற்றம் முரணுறு நரகில் ஆழாமே அருள் அரசே போற்றி தோழா போற்றி துணைவா போற்றி போற்றி என் வைப்பே போற்றி முத்தா போற்றி முதல்வா போற்றி அத்தா போற்றி அரணே போற்றி உரை உணர்விறந்த ஒருவ போற்றி விரிகடல் உலகின் விளைவே போற்றி அருமையில் எளிய அழகே போற்றி கரிமுகிலாகிய கண்ணே போற்றி மன்னிய திருவருள் மலையே போற்றி என்னையும் ஒருவன் ஆக்கி இருங்கடல் சென்னியில் வைத்த சேவக போற்றி தொழுதகை துன்பம் துடைப்பாய் போற்றி அழிவிலா ஆனந்த வாரி போற்றி அழிவதும் ஆவதும் கடந்தாய் போற்றி முழுவதும் இறந்த முதல்வ போற்றி மானே நோக்கி மணாலா போற்றி வானக தமர தாயே போற்றி பாரிடை ஐந்தாய் பரந்தாய் போற்றி நீரிடை நான்காய் நிகழ்ந்தாய் போற்றி தீயிடை மூன்றாய் திகழ்ந்தாய் போற்றி வலியிடை இரண்டாய் மகிழ்ந்தாய் போற்றி வெளியிடை ஒன்றாய் விளைந்தாய் போற்றி அழிபவர் உள்ளத்து அமுதே போற்றி கனவிலும் தேவர்க்கு அரியாய் போற்றி நனவிலும் நாயேற்கு அருளினை போற்றி
வாழ்வே இடை மருதுரையும்
எந்தாய் போற்றி சடையிடை கங்கை தரிதாய் போற்றி ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி சீரா திருவையாறா போற்றி அண்ணாமலையம் அண்ணா போற்றி கண்ணாரமுத கடலே போற்றி ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி பாகம் பெண்ணொரு ஆனாய் போற்றி பராய்த்துறை மேவிய பரனே போற்றி சிறப்பள்ளி மேவிய சிவனே போற்றி மற்றோர் பற்றிங்கு அறியேன் போற்றி குற்றாலத்தெம் கூத்தா போற்றி கோகழி மேவிய கோவே போற்றி ஈங்கோய் மலையம் எந்தாய் போற்றி. பாங்கார் பழன தழகா போற்றி. கடம்பூர் மேவிய விடகா போற்றி. அடைந்தவர் கருளும் அப்பா போற்றி. இத்தி தன்னின் கீழிரு மூவர் அத்திக்கருளிய அரசே போற்றி. தென்னாடுடைய சிவனே போற்றி. எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஏன
குருளைக்கு அருளினை போற்றி. மான கைலை மலையாய் போற்றி. அருளிட வேண்டும் நம்மான் போற்றி. இருள் கெட அருளும் இறைவா போற்றி. தளர்ந்தேன் அடியேன் தமியேன் போற்றி. களம் கொல கருத அருளாய் போற்றி. அஞ்சேல் என்றிங்கு அருளாய் போற்றி. நஞ்சே அமுதாய் நயந்தாய் போற்றி. அத்தா போற்றி ஐயா போற்றி. நித்தா போற்றி நிமலா போற்றி. பத்தா போற்றி பவனே போற்றி. பெரியாய் போற்றி பிரானே போற்றி. அரியாய் போற்றி அமலா போற்றி. மறையோர் கோல நெறியே போற்றி. முறையோ தரியேன் முதல்வா போற்றி. உறவே போற்றி உயிரே போற்றி. சிரவே போற்றி சிவமே போற்றி. மஞ்சா போற்றி மணலா போற்றி.
பஞ்சேரடியால் பங்கா போற்றி.
அளந்தேன் நாயேன் அடியேன் போற்றி. இலங்கு சுடரெம் ஈசா போற்றி. கவை தலை மேவிய கண்ணே போற்றி. குவைப்பதி மலிந்த கோவே போற்றி. மலைநாடுடைய மண்ணே போற்றி. கலையார் அருகே சரியாய் போற்றி. திருக்கழுக்குன்றில் செல்வா போற்றி. பொறுப்பமர் பூவன தரணே போற்றி. அருவமும் உருவமும் ஆனாய் போற்றி. மருவிய கருணை மலையே போற்றி. துரியமும் இறந்த சுடரே போற்றி. தெரிவரிதாகிய தெளிவே போற்றி. தோலா முத்த சுடரே போற்றி. ஆளானவர்கட்கு அன்பா போற்றி. ஆராவமுதே அருளே போற்றி. பேராயிரமுடை பெம்மான் போற்றி. தாலி அருகின் தாராய் போற்றி. நீலொலி ஆகிய நிறுத்தா போற்றி. சந்தன சாந்தின் சுந்தர போற்றி. சிந்தனை கரிய சிவமே போற்றி. மந்திர மாமலை மேயாய் போற்றி.
எந்தமை
உய்ய கொள்வாய் போற்றி. புலிமுலை புல்வாய் கருளினை போற்றி. அலைக்கடல் மீமிசை நடந்தாய் போற்றி. கருங்குருவி கன்று அருளினை போற்றி. இரும்புலன் புலர இசைந்தனை போற்றி. படியுற பயின்ற பாவக போற்றி. அடியொடு நடுவீரானாய் போற்றி. நரகொடு ஸ்வர்க்கம் நாள் நிலம் புகாமல் பரகதி பாண்டியர் கருளினை போற்றி. ஒளிவர நிறைந்த ஒருவ போற்றி. செழுமலர் சிவபுர தரசே போற்றி. கழுநீர் மாலை கடவுள் போற்றி. தொழுவார் மையல் துணிப்பாய் போற்றி. பிழைப்பாய் பொன்று அறியானாயேன் குழைத்த சொல் மாலை கொண்டருள் போற்றி. புறம்பல எரித்த புராண போற்றி. பரம்பரம் சோதி பரனே போற்றி. போற்றி போற்றி புயங்க பெருமான் போற்றி. போற்றி புராண காரண போற்றி. போற்றி சய சய போற்றி.
திருச்சிற்றம்பலம். அருள் தரும் சிவகாம சுந்தரி அம்மை உடனமர் அருள்மிகு நடராச பெருமான் திருவடிகள்
போற்றி போற்றி. மாணிக்கவாசக பெருமான் மலரடிகள்
போற்றி போற்றி.